நீ ஆண்டவரோட உண்மையா நடக்கிறவங்க வந்து அந்த மாதிரி தெளிந்த நீரோடைய தான் இருப்பாங்க. ஆண்டவரோட உள்ள ஐக்கியத்தை வந்து யாருக்கும் நம்ம எடுத்து டெலிபரேட்டா காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் இருதயத்துல எனக்கு யாருக்குமே இதுவரைக்கும் இடம் கொடுக்காத ஒரு இடத்துல என் இயேசுவுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஒன்றை வைப்பேன். எல்லாரும் மாதிரி நீங்க இல்லைன்றதை நீங்க நிரூபிச்சிடணும். வேதத்துல ஒவ்வொரு கேரக்டரையும் எடுத்து பாருங்க. அவங்க ஒவ்வொரு கேரக்டரும் எப்படி இருந்தாங்கன்னா, அவங்க அண்ணன் தம்பி மாதிரி இல்லை, அவங்கள சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இல்லை, அவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தாங்க. தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவனுடைய சகோதரர்களெல்லாம் மிலிட்ரிக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது இவன் தன்னுடைய தகப்பனாருடைய கொஞ்சம் ஆடுகளை கொண்டு போய் விட்டுட்டு கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறாருன்னு தன்னுடைய கிட்டாரை எடுத்து வச்சு வாசிச்சு அப்படியே ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி, ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே, சிங்கத்தை கொன்னதை கரடியை கொன்னதை கூட அம்மா அப்பா கூட ஷேர் பண்ணவே இல்லை பாருங்களேன். ஸோ எந்த அளவுக்கு அவன் ஒரு ஸ்பிரிச்சுவல் மேன், அவனுக்குள்ள பெருமை வரவே இல்லை. அவன் செஞ்சான்றதை கொண்டு போய் உண்மையிலே நமக்குள்ள அந்த பெருமை எல்லாம் வராது. நீ ஆண்டவரோட உண்மையா நடக்கிறவங்க வந்து அந்த மாதிரி தெளிந்த நீரோடையா தான் இருப்பாங்க. நம்மளா இருந்தா சிங்கத்தை கொன்னதை கரடியை கொன்னதை வால்போஸ்ட் அடிச்சு ஒட்டிருப்போம் கண்டிப்பா. ஏன்னா எவ்வளவு பெரிய விஷயம் அது. அந்த வயசுல சிங்கத்தையும் கரடியையும் யாருக்கும் தெரியாம, கண்டிப்பா சொல்றேன், நம்ம உயிரோடு இருக்கும்போது ஃபைட் பண்ணுவோம், முடிச்சதுக்கு அப்புறம் செத்துட்டு செல்ஃபி எடுத்து வச்சிருப்போம். எங்க இன்ஸ்டாகிராம்ல பறக்கும், அப்படியே பேஸ்புக்ல பறக்கும். என்ன தெரியுமா, ஏய் பாரா தாடையெல்லாம் தூக்கி தூக்கி காமிச்சு, கரடி நான் தான் ஃபைட் பண்ணேன் கொன்னேன். அவனுக்கு அந்த மாதிரி அதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, தன்னுடைய தகப்பனார் தாயாருக்கு தெரியாது, தன்னை விரோதிச்ச வந்து அண்ணன் தம்பி கூட தெரியாது. சில நேரத்தில் நம்முடைய ஆண்டவரோட உள்ள ஐக்கியத்தை வந்து யாருக்கும் நம்ம எடுத்து டெலிபரேட்டா காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது கர்த்தருக்கு தெரிஞ்சா போதும். ஏற்ற நாள் ஒண்ணு வரும்போது கண்டிப்பா நம்மள அதை சாட்சியா கர்த்தர் சொல்ல வைப்பார். இப்போ கோலியாத்துக்கு முன்னாடி யாருமே நம்பாத போது இப்ப என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, எனக்கு ஏற்கனவே ஒரு டைம் இந்த அனுபவம் இருக்குது, கண்டிப்பா ஆண்டவர் என்ன கைவிட மாட்டாரு. அதுவும் பெருமைக்காக சொல்லல, என்ன ஆண்டவர் கைவிட மாட்டாருன்றதுக்காக சொல்றான். அப்போ தனி ஒரு தனியாக. அப்போ வந்து அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் கேட்கிறாங்க, என்ன அந்த கொஞ்சம் ஆடை யார் வசத்துல விட்டாய்? ஆனா இவங்க எல்லார விட தனியா தனியா அவன் இருந்ததுனால அவனுடைய வீட்டுல சாமுவேல் தீர்க்கதரிசி வரும்போது அத்தனை பேரை பார்க்கலும் இவனை மட்டும் என்னவா அபிஷேகம் பண்றாருன்னா தனியா அபிஷேகம் பண்ணாரு. நான் நம்புறேன், நீங்க இந்த உலக வாழ்க்கையில எல்லார விட ஸ்பெஷல் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்குள்ள நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு நாள் கர்த்தர் எல்லாருக்கும் முன்னாடியும் நீங்க ஸ்பெஷல் அப்படின்னு கண்டிப்பா சொல்ல வைக்க ஒரு நாள் வரும். கண்டிப்பா கர்த்தர் சொல்ல வைப்பார். ஹல்லேலூயா. யோசேப்பு அவனுடைய சகோதரர்கள் மாதிரி இல்லை, ஒரு ஸ்பெஷலா ஒரு தனியா அப்பா கூட போய் படுத்துக்கிறது. ஏன்னா சுத்தி இருக்கிற பிள்ளைங்க யாருக்குமே அப்பா கூட படுக்கிறது பிடிக்காது. ஏன் பிடிக்காது அப்படின்னு சொன்னா, அவர் சும்மா வாயாமே தான் சொல்லிட்டு இருப்பாரு. அப்பா என்ன சொல்லுவாரு, அப்பா சினிமாவுக்கு போனா சொல்லுவாரு, அப்பா இந்த தப்பெல்லாம் பண்ணா சொல்லுவாரு. அப்பா வாயை திறந்தாலே யெகோவா தேவன் என்னை எப்படியெல்லாம் நடத்தினா தெரியுமா, என்னை எப்படியெல்லாம் கொண்டு போனா தெரியுமா. ஆனா அங்க இருக்கிற அத்தனை பசங்களுக்கும் அது டார்ச்சரா இருந்துச்சு. சொல்லாதீங்கப்பா, சும்மா அப்படி நடத்தினாரு இப்படி நடத்தினாரு இல்ல. ஆனா இவன் மட்டும் சொல்லுங்கப்பா, இன்னும் கொஞ்சம் சொல்லுங்கப்பா. அப்படியா தாத்தாவை இப்படியா நடத்தினாரு, அவங்க முன்னாடி இப்படியா நடத்தினாரு, ஒரு தனியா. அதனாலதான் ஆண்டவர் தன் சகோதரர்களை பார்க்கலும் அவனை தனியாய் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். ஹல்லேலூயா. இதுவரையிலும் எனக்கு நான் யாருக்கும் கொடுத்துறாத, நான் யாருக்கும் கொடுத்துறாத, யாரிடத்திலையும் பேசிராத ஒன்றை என் தேவனுடைய சமூகத்தில் பேசி என் இருதயத்தில் எனக்கு யாருக்குமே இதுவரைக்கும் இடம் கொடுக்காத ஒரு இடத்துல என் இயேசுவுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஒன்றை வைப்பேன் அப்படின்னு இன்னைக்கு இந்த மீட்டிங்கில் நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்க. உங்களுக்குன்னு ஒரு லைனை ஃபிக்ஸ் பண்ணி இதை நான் தாண்ட மாட்டேன் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு எடுங்க. உங்களை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, உங்களை யாரும் பார்க்க முடியாது, உங்களை யாரும் ஸ்டிக் பண்ண முடியாது. ஆனால் பரிசுத்தம் அப்படின்றது, நீதி அப்படின்றது எங்கே ஆரம்பிக்கணும்னா நீங்கள் பொருத்தனை எடுத்து ஆரம்பிக்க வேண்டிய ஒன்று. நான் போக மாட்டேன், நான் இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், நான் இப்படியெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்குள்ள இன்றைக்கு வருவீர்களே ஆனால் நான் நம்புறேன் ஆண்டவருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். ஆண்டவர் உங்களை சமாதானமாய் கர்த்தர் வைப்பார்.